அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வேலையை பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வீடு மொட்டை மாடியெல்லாம் இருக்கும். அந்த மொட்டை மாடிகளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பராக நம்ம கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து குழந்தைங்கள்லாம் போயிட்டு விளையாடும், மேலே மெத்த மேலாம் போயிட்டு விளையாடுவாங்க. அதுக்கு வந்து நம்ம ஒரு கலர்ஃபுல்லான பெயிண்ட் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர் வச்சு சிம்பிளாக பண்ணலாம், சூப்பராக இருக்கும் பாருங்கள். நாலே கலர் தான். இதில் என்னென்ன கலர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ரீன் ஒன்று, எல்லோ ஒன்று, ரெட்டு ஒன்று, ப்ளூ ஒன்று. இந்த நாலு கலர் வச்சு ஈஸியாக பண்ணலாம். உங்களுக்கு தேவையான அஞ்சு கலர், ஆறு கலர், எந்த கலரில் வச்சே பண்ணலாம். கொஞ்சம் வாஷிங்கோடு பண்ணலாம். நம்ம எப்பயுமே வந்து ஒரு கலர்னால் வச்சு நம்ம வந்து ப்ளைனாக அடிப்போம், இல்லை வேறு ஏதாவது டிசைன்ஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம கொஞ்சம் கலர் வாஷிங்கோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வச்சு ஆல் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிட்டா அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ, அதுக்கு இதை வந்து கலர் வந்து நீங்கள் ஆர்டராக கூட பண்ணலாம். அது அடுத்து ப்ளூ, அடுத்து க்ரீனு, அப்புறம் எல்லோ, ரெட்டு, பிங்க்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு கலரை ஆர்டர் வைஸாக பண்ணலாம். இல்லை ஒன்று மாற்றி ஒன்று கூட பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கலர் கூட ஒரு கலர் கொஞ்சம் மெர்ஜ் ஆகிற மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஒரு கலர் கூட இன்னொரு கலர் மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கிங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கிட்ஸ் எல்லாம் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் போயிட்டு விளையாடுவாங்க. அது விளையா விளையாடும் போது அதுக்கப்புறம் அந்த அது கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இடமும் வால்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வீட்டுக்கு மொட்டை மாடி, அதுமாதிரி நிறைய இந்த ப்ளே பிளேஸ் கிரவுண்டு இந்த மாதிரி இடத்துலலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ணுறது வந்து வீட்டில் உள்ள அந்த மொட்டை மாடிக்கெல்லாம் பண்ணி இந்த கலர் பண்ணுறோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து நியூ டிசைன் மாதிரி நமக்கு. ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து ப்ளைனாக தான் கலர் அடித்து பார்த்துருப்பீங்க. எப்பவுமே வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக கலர் தான் அடிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். இதில் யூஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வாட்டர் பேஸ் தான். ஃபுல்லாகவே exterior பெயிண்ட்டு மட்டும் தான், interior யூஸ் பண்ணக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் exterior பெயிண்ட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணோம். இதில் எல்லாமே ஃபுல்லாகவே டார்க் கலர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் நீங்கள் வந்து லைட் கலர் கூட வாங்கி பண்ணலாம். உங்களுக்கு தேவையான லைட் கலரு, இல்லை உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ உங்களுக்கு பிடிச்ச கலர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு கலராக பேட்ச் பேட்சாக பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, structure putty, wall painting, கோயில் பெயிண்டிங்கு நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேசிக் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கோடு ப்ரைமர் அடிச்சாச்சு. ப்ரைமர் அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கோடு, இதை வந்து நீங்கள் ரெண்டு கோடில் வச்சு வாஷ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டுங்க, ட்ரை ஆகிட்டு திரும்ப செகண்ட் ஒரு லேயர், அது மேலே நீங்கள் வச்சு வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கலர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ப்ளைனாக அடிக்கிறதோட கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கலரெல்லாம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் இது பண்ணுறதுக்கு. ஏன்னா இது வந்து சின்ன சின்ன வாலில் நீங்கள் பண்ணுங்கள். எப்பயுமே நம்ம பெரிய வாலில் பண்ணுறதோட சின்ன சின்ன வாலில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் நம்ம exterior மட்டும் தான் யூஸ் பண்ணணும், ஞாபகம் வச்சுங்க. interior யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வெளிப்புறத்தில் வந்து நம்ம எப்பயுமே interior பெயிண்ட்டு யூஸ் பண்ணவே கூடாது. exterior அவுட்ரு கலர் அடிக்கிறதுக்கு exterior பெயிண்ட்டை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இன்டீரியரில் வந்து நம்ம இந்த இதே டிசைன் நம்ம இன்டீரியரில் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். இன்டீரியர்லேயும் பண்ணலாம் இந்த டிசைன்ஸை.
ஆனால் கலர் மட்டும் நீங்கள் வந்து இன்டீரியர்னா interior பண்ணுங்கள், exterior னா exterior பண்ணுங்கள். இது ரெண்டு மட்டுமே பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து டபுள் லேயர் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ போடுறது வந்து உங்களுடைய நீங்கள் பயனடைகிறதுக்காக தான். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் நம்ம என்னென்ன விஷயம் என்னென்ன பண்ணுறோம், பெயிண்ட் எப்படி மிக்ஸ் பண்ணுறோம், எந்தெந்த பெயிண்ட் எடுக்கிறோம், எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணுறோம்ன்ற விஷயமே உங்களுக்கு புரியும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவுமே புரியாது. நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறோமே எந்த விஷயமும் புரியாது. அதெல்லாம் வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஒர்க் முடிச்சாச்சு. இது வந்து நம்ம நார்மலாக அடிக்கிற பெயிண்ட்டோட நம்ம வந்து கலர்ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ப்ளே பசங்கெல்லாம் இங்கே விளையாடும் போது அது வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து டபுள் லேயர் போடுங்க, ஃபுல்லாகவே ட்ரையாக விடுங்க. ட்ரையான உடனே திரும்ப செகண்ட் லேயர் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்தமாதிரி கலர்ஃபுல்லான கலர் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் மேக்ஸிமம் பண்ணுறது வந்து டார்க் கலராக பண்ணிங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank.